மன்னன் ஒருவன் இருந்தான். ஆணவம் மிக்கவன். அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, நான் இறைவனை காண வேண்டும், அதற்கு என்ன வழி என்று கேட்டான். நம் நாட்டு எல்லையில் ஒரு ஞானி இருக்கிறார், அவரிடம் கேட்டால் இறைவனை காண வழி சொல்லுவார் என்றார் அமைச்சர். அரசனும் தன் பரிவாரங்களுடன் புறப்பட்டு ஞானி இருந்த இடத்தை அடைந்தார். ஞானியும் வந்திருப்பது அரசன் என்று அறிந்தும் அறியாதது போல, மகனே, நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என பரிவுடன் கேட்டார். மன்னனுக்கு கோபம் வந்தது. என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறார் என நினைத்தான். எனினும் கோபத்தை அடக்கிக் கொண்டு, நான் இந்நாட்டு அரசன், இறைவனை காண எனக்கு வழி சொல்லுங்கள் என்று ஆணவம் கலந்த தொனியில் கேட்டான். இறைவனை காண வேண்டுமா? நான் செத்த பிறகு வா என்று அழுத்தமாக கூறிவிட்டு மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்தார் ஞானி. மன்னனுக்கு கோபம் வந்தது. நீங்கள் செத்த பிறகு எப்படி வர முடியும், எப்படி என்னோடு பேசுவீர்கள் என்று கேட்டார். Naan Enbathu Naanalla, உன்னுள் இருக்கும் நான் என்ற ஆணவம். அந்த ஆணவம் முதலில் சாக வேண்டும். அதனால்தான் நான் செத்த பிறகு வா என்றேன். அதுவரை நீ இறைவனை காணும் வழியை அறிய முடியாது என்றார் ஞானி. மன்னன் ஞானி சொன்னதை யோசிக்க ஆரம்பித்தார். நம்மை நாமே அறியாமல் இருப்பதுதான் இந்த நான் என்ற ஆணவம். நாம் எவ்வளவு சிறியவர், கடவுள் எவ்வளவு பெரியவர் என்பதை உணராத அறியாமையால் ஏற்படுவதே இந்த நான் என்ற இருமாப்பு. இந்த ஆணவம் அழிந்தால்தான் இறைவனை, ஆனந்தத்தை அடைய முடியும் என மனம் மாறி புறப்பட்டார் அரசர். கதையின் நியதி: எப்பொழுது நமக்குள் இருக்கும் நான் எனும் ஆணவம் அழிகிறதோ அப்போதுதான் நாம் புனிதமானவர்களாக ஆகிறோம் இறைவனை காண.